Welcome to my channel, my subscribers, thank you. This video this video sponsored by Eduquest, Eduquest online classes, Eduquest medical coding.
The struggle to find courses that truly speak your language, it's finally over. Welcome to EduQuest, where learning is made just for you. At EduQuest, we bring you a wide range of online courses, from career building programs to skill boosting masterclasses, all in your regional language. Because we believe language should never be a barrier to success. Our courses are tailor made after understanding what today's learners really need. So why wait? Start learning the smarter, simpler way only with EduQuest. Visit eduquest dot courses and explore your next course today. And hey, don't miss out on our exciting offers and promotions.
My சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை தட்டி விடுங்க. யூடியூப் சம்பிரதாயம். பணிவு உயர்ந்த நிலைக்கு கொண்டு செல்லும். பணிவு இருந்தால் வாழ்க்கையில் ஜெயிக்கலாம். இன்றைக்கி எல்லா குடும்பத்துலேயும் பெரியவங்களை சின்னவங்க மதிக்கிறது இல்லை. அந்த பணிவுன்றதே இந்த உலகத்தில் இல்லை, அவ்வளோ குறைஞ்சி போச்சு. எதிர்த்து பேசுகிறத தான் ரொம்ப பெருமையாக நினைக்கிறாங்க. அது அவங்கள சந்தோஷமாக வாழ விடாது. நாம் இந்த பணிவுக்கு ஒரு கதையை பார்க்கலாம். கழுதை, புலி, சிங்கம். கழுதை வயிறு நிறைய சாப்பிட்டா ரொம்ப திமிராக தான் இருக்கும். இந்த கதையில் வர கழுதை நல்லா ஃபுல்லாக ஃபுல் மீல்ஸ் புல்லை சாப்பிட்டுட்டு இருக்குது. காட்டுக்குள்ளே போகிற வழியில் புலி இருக்குது. புலியை பார்த்து திமிராக கேட்குது, நான் ஃபுல்லாக சாப்பிட்டேன், நீ என்ன சாப்பிட்ட? நான் நல்லா பசியில் இருக்கிறேன் அப்படின்னு புலி சொல்லுது. உனக்கு புல்லை பற்றி தெரியுமா? புல் என்ன கலரில் இருக்குன்னு தெரியுமா அப்படின்னு கழுதை புலியை பார்த்து கேட்குது. புலி சொல்லுது, பசிச்சாலும் நான் புலி புல்லை சாப்பிட மாட்டேன், ஆனால் புல் பச்சை கலர்னு எனக்கு தெரியும். ஆனால் திமிர் பிடிச்ச கழுதை சொல்லுது, புல் வந்து ப்ளூ நீல கலரு. அதுக்கு புலிக்கு கோபம் வருது. கழுதை திமிராக பேசாத, புல் பச்சை கலர் தான். ரெண்டும் சிங்கத்தாண்ட போய் பஞ்சாயத்து வைக்குது. சிங்கங்கிட்ட கழுதை சொல்லுது, நான் சாப்பிட்ட புல் நீல கலரு, நான் புல்லே சாப்பிடாத புலி பச்சை கலருன்னு சொல்லுது. சாப்பிட்ட எனக்கு தான் தெரியும் கலரு, சாப்பிடாத புலிக்கு எப்படி தெரியும் கலரு? சிங்கம் சொல்லிச்சு, புலி ஆறு மாதத்துக்கு நீ பேசக்கூடாது தீர்ப்பு சொல்லுது. கழுதை நீ சாப்பிட்டது நீல கலர் தான், நீ போ அப்படின்னு சொல்லிடுச்சு. உடனே புலி, என்ன சிங்கராஜா, நீலாம் ஒரு ராஜாவா? நீலாம் ஒரு நல்ல தீர்ப்பு சொல்கிறியா? உண்மையை சொல்கிறவங்கிட்ட தண்டனை கொடுக்குற, பொய் சொல்கிறவனுக்கு சந்தோஷமாக அனுப்பி வைக்கிற. அப்போது சிங்கம் சொல்லுது, அது கழுதை, அதுக்கு பணிவு தெரியாது, அறிவு கிடையாது, நான் பேசணும் தான் பேச்சுன்னு திமிராக பேசிக்கின்னு இருக்கோம். ஆனால் நீ புலி, லெவலே வேறு லெவலு, நீ போய் அது கூட சரிசமமாக பேசின்னு இருக்கலாமா? கழுதைன்னு தெரிஞ்சிடுச்சு இல்லை, அதுக்கிட்ட உனக்கு என்ன பேச்சு வேண்டி கிடக்குது அப்படின்னு சிங்கம் சமாதானப்படுத்துது. இந்த பணிவு இருக்கிறதுனால தான் நான் இந்த காட்டுக்கு ராஜாவாக இருக்கிறேன். அதே மாதிரி மகாபாரதத்தில் துரோணாச்சாரியாரோட மகன் இருப்பார். அர்ஜுனனை விட பெரிய வில்வித்தைக்காரு. போரில் துரோணாச்சாரியர் இறந்து போயிடுறாரு. அவரோட பையன் அந்த வில்லை விடுறாரு. அந்த வில்லுக்கு பேர் நாராயணாஸ்திரம். எல்லா உயிரையும் எடுத்துகிட்டு தான் வரும். அவ்வளோ பிரம்மாண்டமான அஸ்திரம். எல்லா போர் வீரரையும் பார்த்து கிருஷ்ணர் சொல்கிறாரு, எல்லாரும் கீழே படுத்துருங்கன்ட்டு. யானை மேலே உக்காந்துங்கிறவன், குதிரை மேலே உக்காந்துங்கிறவன், தரையில் நிற்கிறவன் எல்லாம் படுத்துட்டான். இந்த நாராயணாஸ்திரம் பார்க்குது, ஒருத்தன் கூட நிமிர்ந்து நிற்கலை அப்படின்னு திரும்பி வில்லு விட்டவங்கிட்டேயே போய் சேர்ந்துடும். அப்போது கிருஷ்ணரும் படுத்துருவார். அப்போ இந்த பணிவு இருக்கிறதுனால அனைவரும் போரில் ஜெயிக்கிறாங்க. அதனால் பணிவு இன்றைக்கி இருக்கிற குழந்தைங்க கிட்ட நம்ம பணிவை சொல்லித்தரணும். பணிவு இருந்தால் எங்கே போனாலும் ஜெயிக்கலாம், வாழ்க்கையில் வெற்றி பெறலாம். பணிவு மட்டும்தான் மக்களை வாழ வைக்கும். மற்றது திமிராக பேசுகிறதுலாம் திமிராக போயிடும். இப்படி அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Thank you.